ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கூகுள் வந்து ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே புதிய அப்டேட்டு. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா கால் ரிசீவ் ஆகும் போதும் கால் பண்ணும் போதும் உங்களுக்கு டெக்ஸ்ட் எல்லாம் பெரிய சைஸில் இருக்கும். இது வந்து சில பேத்துக்கு பிடிக்கல. இதை எப்படி பழைய ஃபார்மேட்டுக்கு கொண்டு வரது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கால் பண்ணும்போது எப்படி வருதுன்றதை நான் காமிக்கிறேன். இதை வந்து பழைய ஃபார்மேட்டுக்கு மாற்றுறது எப்படின்றது நான் சொல்கிறேன். அதை மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் பண்ணீங்களா உங்களுக்கு பழைய ஃபார்மேட்டுக்கு போகலாம். இல்லை எனக்கு புதிய ஃபார்மேட்டே யூஸ் நல்லா தான் இருக்குது, டெக்ஸ்ட் பார்த்தா அதாவது இந்த ஃபாதர் அப்படின்றதெல்லாம் போட்டு பெரிய சிம்பிள்லாம் போட்டிருக்குது, அப்பா அம்மா அந்த மாதிரி சேவ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா பழைய ஃபார்மேட்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோர் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஃபோன் பை கூகுள் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபோன் பை கூகுள் இருக்கும். அதில் அப்டேட் கேட்கும், அப்டேட் கொடுக்காதீங்க. அடுத்தது சில பேர்த்துக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா இது மாதிரி வரமாட்டேங்குது. அவங்க என்ன பண்ணணும்னா கால் டயல் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிங்கன்னா இதில் பாருங்க ஃபோன் பை கூகுள் இருக்கு பார்த்தீங்களா, மூணாவதாக இருக்கு பாருங்க, telecommunication phone by Google, Google LLC tools communication install இருக்கு பார்த்தீங்களா. அந்த ஒரு சைடு ஒரு ஏரோ மார்க் கீழே பார்த்த மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோன் பை கூகுளுக்குள்ள உள்ளே போவோம். உள்ளே போனதுமே அன்இன்ஸ்டால் ஓப்பன் அப்படின்னு கேட்கும். இதில் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே சைடில் 3 டாட் இருக்கு பாருங்க, 1 2 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்க. அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா share flag as inappropriate enable auto update அப்படின்னு இருக்கும். அந்த எனேபிள் ஆட்டோ அப்டேட் அப்படின்ற டிக்கை எடுத்து விட்ருங்க. டிக் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் வந்து இப்போ அன்இன்ஸ்டால் அப்படின்ற ஆப்ஷன், அதாவது ஃபோன் பை கூகுள் கீழே போனீங்களா அன்இன்ஸ்டால் ஓப்பன் இருக்கும், அன்இன்ஸ்டால் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. Do you want to uninstall all update to this Android system app, cancel uninstall அப்படின்னு கேட்கும். நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதே ஃபோன் பை கூகுளில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அன்இன்ஸ்டால் ஓப்பன் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ வந்து அப்டேட் ஓப்பன் அப்படின்னு இருக்கும். இப்போ போய் உங்கள் ஃபோனில் இப்போ வேற யாருக்காவது ட்ரை பண்ணி பாருங்க. காலில் ட்ரை பண்ணினா உங்கள் பழைய ஃபார்மேட்டுக்கு வந்துடும். ஸோ இந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு பழைய ஃபார்மேட் பிடிச்சிருந்தா பழைய ஃபார்மேட்டுக்கு இப்படி போய் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு புதிய ஃபார்மேட்டே ஓகே தான் அப்படின்னா புதிய ஃபார்மேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.